அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். வாரத்தின் இறுதி நாளான வெள்ளிக்கிழமை பலருக்கும் ஓய்வையும் உற்சாகத்தையும் தரும் ஒரு நாள். ஆனால் முஸ்லிம்களாகிய நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை வெறும் ஒரு விடுமுறை நாள் அல்ல. இது ஆன்மீக ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொன்னாளாகும். இந்த சிறப்புமிக்க நாளில் முஸ்லிம்கள் வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தையும் அதன் வரலாற்று பின்னணியோடு நம் வாழ்வில் அது ஏற்படுத்தும் தாக்கத்தையும் சுவாரஸ்யமாக ஆராயப் போகின்றோம். வாருங்கள், இந்த புனிதமான பயணத்தில் என்னுடன் இணையுங்கள். முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமையின் மகத்துவம். வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய மார்க்கத்தில் சையத்துல் ஐயாம், அதாவது நாட்களின் தலைவர் என்று போற்றப்படுகின்றது. இது மற்ற எல்லா நாட்களையும் விடவும் தனிச்சிறப்புமிக்க ஒரு நாள். அல் ஜும்ஆ என்ற அரபு சொல்லுக்கு ஒன்றிணைதல் அல்லது கூடுதல் என்று பொருள். இந்த நாளில் முக்கிய அம்சமே முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றுவதுதான். ஜும்ஆ தொழுகையின் சிறப்பு. சாதாரணமாக நாம் தினமும் ஐவேளை தொழுவது போலன்றி ஜும்ஆ தொழுகை என்பது சமூக ரீதியிலான ஒரு பெருந்தொழுகை. பள்ளிவாசல்களில் இமாம் அவர்கள் குத்பா எனப்படும் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். இந்த குத்பாக்கள் இஸ்லாமிய கோட்பாடுகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகள், சமகால சமூக பிரச்சினைகள் மற்றும் தனிமனித ஒழுக்கம் குறித்த ஆழமான படிப்பினைகளை வழங்கும். இது முஸ்லிம்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவார்ந்த ரீதியாகவும் வழிகாட்டும் ஒரு கலங்கரை விளக்கம் போன்றது. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி வெள்ளிக்கிழமையில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இந்த நாளில்தான் அவர் சுவனத்தில் அனுமதிக்கப்பட்டு அதே நாளில் அங்கிருந்து வெளியேறினார்கள். மேலும் உலக அழிவு நாளாகிய கியாமத் நாள் வெள்ளிக்கிழமையில்தான் ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நாளில் செய்யும் பிரார்த்தனைகள் அல்லாஹுவால் விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது மற்றொரு சிறப்பு. அல் கஹஃப் சூராவை ஓதுவது இந்த நாளில் பெரும் நன்மையை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள். சமூக ஒற்றுமையின் சின்னமானது வெள்ளிக்கிழமை. ஜும்ஆ தொழுகை என்பது வெறும் ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் பலப்படுத்தும் ஒரு பாலமாகும்.
வெவ்வேறு சமூக பிரிவுகளை சேர்ந்தவர்கள், பணக்காரர் ஏழை என்ற வேறுபாடின்றி அனைவரும் ஒரே வரிசையில் நின்று தொழுகின்றனர். இது சமூக சமத்துவத்தையும் ஒருமைப்பாட்டையும் வலியுறுத்துகின்றது. ஒருவருக்கொருவர் சந்தித்து நலம் விசாரித்து சமூக பிணைப்புகளை வலுப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகவும் ஜும்ஆ நாள் அமைகின்றது. புதிய தொடக்கத்தின் நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பு தேடி புதியதொரு ஆரம்பத்தை நாட ஒரு வாய்ப்பு வழங்குகின்றது. இது ஒரு வாரத்தின் முடிவாக தோன்றினாலும் ஆன்மீக ரீதியாக புதியதோர் தொடக்கத்திற்கான நாள். நம் வாழ்வை சீர் செய்யவும் இறைவனுடனான நம் தொடர்பை ஆழப்படுத்தவும் இந்த புனித நாள் உத்வேகம் அளிக்கின்றது. அன்பான நேயர்களே, வெள்ளிக்கிழமையின் இந்த மகத்துவம் முஸ்லிம்களாகிய நமக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு அரிய கொடை. இது வெறும் ஒரு சடங்கு அல்ல. இது நம் ஈமானை உறுதிப்படுத்தும், சமூக பிணைப்பை பலப்படுத்தும் மற்றும் நம் வாழ்வை நல்வழிப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. இந்த புனிதமான நாளை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அதன் அருளையும் நன்மைகளையும் முழுமையாக பெறுவோமாக. ஒவ்வொரு ஜும்ஆவிலும் நம் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படவும் நம் பாவங்கள் மன்னிக்கப்படவும் அல்லாஹுவிடம் நாம் தௌபா செய்வோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் கீழே கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.